Hi friends, Karthikaideepam serial அடுத்தடுத்து நடக்க இருக்கும் அதிரடியான திருப்பங்கள். பால் பார்த்த வேளை முறுக்கேற்றிய மயில் வாகனம் ரூமுக்குள் நடந்த சம்பவம் ஒரு பக்கம் இருந்தாலும் மறுபக்கம் ரேவதிக்கு அதிர்ச்சி. கார்த்திக் இதை கண்டு கண் கலங்குகிறாரா? வெளியாகியிருக்கும் அப்டேட்டை பற்றி பார்க்கலாமா? மயில் வாகனம் மீதி இருக்கும் பாலை கொண்டு வந்து தனது மனைவி ரோகிணிக்கு கொடுக்க இருவரும் இடையே நெருக்கம் அதிகமாகிறது. மறுபக்கம் ரூமுக்குள் வரும் ரேவதி கார்த்தியிடம் என்னோட புடவை பிடிச்சிருக்கா, நகைகள் பிடிச்சிருக்கா, மேக்கப் பிடிச்சிருக்கா, ஏதாவது பிடிக்கலன்னா சொல்லுங்க, மாத்திட்டு வந்துடுறேன், இந்த வீட்டில் எல்லாம் நீங்க சொல்ற மாதிரி தான் நடக்குது என்று கோவப்படுகிறாள் ஒரு பக்கம். கார்த்திக் ஏன் ரேவதி இப்படியெல்லாம் பேசுறீங்க, எனக்கு இந்த கல்யாணம் நின்றதுக்கும் எந்த சம்மதமும் இல்லை என்று சொல்லி தன் பக்கம் இருக்கும் நியாயத்தை சொல்லிக் கொண்டிருக்கிறான். ரேவதி அதை ஏற்க மறுக்க மறுத்து தரையில் படுத்து தூங்க கார்த்திக் பெட்டில் படுத்து தூங்குகிறான். அடுத்த நாள் காலையில் தான் ஆசைப்பட்ட மாதிரியே ரோகிணியுடன் நெருக்கமாக இருந்த சந்தோஷத்துடன் மயில் வாகனம் வெளியே வருகிறார். அதே போல் ராஜராஜனும் சந்தோஷமாக வெளியே வர மயில் வாகனம் என்ன மாமா ரொம்ப சந்தோஷமா வரீங்க என்று கலாய்க்கிறான். இதைத் தொடர்ந்து கார்த்திக் இன்ஸ்பெக்டர் ஒருவரை சந்தித்து மகேஷை கண்டுபிடிக்கணும், அவன் வந்தாதான் ரேவதிக்கு என்னை பற்றி புரிய வைக்க முடியும் என பேசுகிறான். இன்னொரு பக்கம் மாயா, சந்திரகலா மற்றும் சிவனண்டி ஆகியோர் ஒன்று சேர்ந்து பேச மாயாவிடம் மகேஷ் காணவில்லை என போலீசில் கம்ப்ளைண்ட் கொடுக்க சொல்கின்றனர். இப்படியான நிலையில்தான் என்ன நடக்கும் என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். ஒரு வழியில் இது கண்டிப்பாக மகேஷ் வந்தால் மட்டும்தான் ரேவதிக்கு எல்லா உண்மையும் தெரியப்படுத்தப்பட முடியும். ஆனால் ரேவதி இந்த உண்மையெல்லாம் புரிந்து கொள்வாளா? அதற்கிடையில் தான் மக மகேஷை பற்றிய உண்மை தெரிந்து கொண்டால் மட்டும்தான் எல்லா உண்மையும் தெரிந்து கொள்ள முடியும். ஒரு வழியாக வந்து உண்மையெல்லாம் தெரியப்படுத்தணும்னா மகேஷ் வந்து கண்டிப்பாக வந்தாகணும். இதை வந்து சாமுண்டீஸ்வரி கிட்ட வந்து கண்டிப்பாக வந்து கார்த்தி சொல்ல போகிறாங்க. மகேஷ் வந்தால் மட்டும்தான் வந்து ரேவதி வந்து என்னை புரிஞ்சுக்க போகிறாங்கன்னு. அப்போனா வந்து ரேவதி வந்து கீழே படுத்து தூங்குனதை வந்து கண்டிப்பாக வந்து சாமுண்டீஸ்வரி வந்து பாத்திர போகிறாங்க. என்ன ரேவதி பண்ண, நான் என்ன சொல்லி அனுப்புனேன்னு சொல்ல போகிறாங்க. அதை ரேவதி வந்து என்னம்மா என்ன பண்ண சொல்கிறீங்க, எனக்கு விருப்பம் இல்லாமல் வந்து அவன் கூட என்னால் வாழவே முடியாது, அதுவும் ஏமாத்துக்காரன், அவன் வந்து ரொம்ப பொய்யானவன், அவன் கூட என்னால் வாழவே முடியாதுன்னு சொல்லி சொல்ல போகிறாங்க. இதை கேட்ட கார்த்திக் வந்து ரேவதி நீங்கள் சொல்வதெல்லாம் தப்பு, நான் என்ன பண்ணேன் உங்களேன்னு சொல்லி சொல்கிறாங்க. நீ தான் மகேஷை கடத்தி வச்சிருக்க, மகேஷ் நீ கண்டிப்பாக வந்து என்கிட்ட ஒப்படைன்னு சொல்ல போகிறாங்க. இதை கேட்ட சாமுண்டீஸ்வரி வந்து மகேஷ் வந்து அவனாக வந்து எங்கேயோ போயிட்டான், யாருக்கு இதில் வந்து சம்மந்தமே இல்லைன்னு சொல்லி சொல்ல போகிறாங்க. ஆனால் கார்த்திக் வந்து யார் மேலேயும் சந்தேகப்படுறதுனே தெரியாமல் வந்து உட்காந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ கார்த்திக்கு வந்து உதவி செய்யும் விதமாக வந்து சாமுண்டீஸ்வரி மகேஷை வந்து கூட்டிகிட்டு வர போகிறாங்க. மகேஷை கூட்டிகிட்டு வந்து உனக்கு மாயாவுக்கு என்ன உறவுன்னு சொல்லி ஆகணும், கண்டிப்பாக நீ சொன்னா தான் வந்து இந்த இடத்த விட்டு போக முடியும்னு சொல்லி ரெக்கார்ட் பண்ண போகிறாங்க. அப்போ ரெக்கார்ட் பண்ணி வந்து சா மகேஷ் வந்து ரெக்கார்ட் பண்ணி எல்லா உண்மையும் வாங்கி சாமுண்டீஸ்வரி வந்து சொன்னாலுமே ரேவதி கிட்ட சொன்னாலுமே கண்டிப்பாக வந்து ரேவதி நம்ப போகிறது கிடையாது. இதெல்லாம் வந்து இவனோட ட்ராமாமா, இவனு இவனோட ட்ராமாவாக தான் இருக்கும். ஆனால் மகேஷுக்கும் மாயாவுக்கும் எந்த விதமான உறவுமே கிடையாது, ரொம்ப நல்லவங்க, இவன் தான் இப்படி வந்து ட்ராமா பண்ணி எல்லாத்தையும் நடிக்க வச்சிருக்கான்னு சொல்லி சொல்ல போகிறாங்க. எப்போ தான் வந்து கார்த்தியை வந்து நம்ப போகிறான் போகிறாளா, இவங்க இவங்களுக்குள்ளே வந்து எப்போ நெருக்கம் அதிகமாக போகுதுன்னு ரசிகர்களுடைய எதிர்பார்ப்பாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு பிடித்தா மறக்காமல் லைக் பண்ணிங்க. நன்றி.